ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் மோர் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். Okay friends, welcome to JAJE Family. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மாங்காய் மோர். இந்த summer இல் வந்து வெரைட்டியாக ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கும். நாங்கள் இதில் நிறைய போட்டிருக்கோம், நீங்கள் அதை பாருங்கள். drink இது ஜூஸ் போட்டிருக்குது, ஆல்வேரா ஜூஸ் போட்டிருக்கோம். அது வந்து summer உக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து மோரை வந்து வித்தியாசமாக ஒரு மாங்காய் மோர் உண்டாக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். mango எடுத்துக்கோங்க, பச்சை mango நிறைய கிடைக்கும் நமக்கு. இதில் நான் வந்து 2 கிளாஸுக்கு ஆஃப் mango எடுக்க போகிறேன். 2 சின்ன உள்ளி, இது பாடிக்கு நல்ல குளிர்ச்சி. மாங்காவும் குளிர்ச்சி தான். மாம்பழம் வந்து சூடு, ஆனால் மாங்காய் வந்து குளிர்ச்சியானது தான். ஒரு துண்டு சின்ன இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகு, ரொம்ப எரிப்பு வேண்டாம். எரிப்பு தேவைன்னா உங்களுக்கு 2 பச்சை மிளகு போட்டுடுங்க. எரிப்போடு மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் மல்லி இலை, அப்புறமா இந்த 2 கிளாஸுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். நம்ம தயிர் எடுத்து வச்சுருக்கோம், சாரி மோர் எடுத்து வச்சுருக்கோம். இதை இனி எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பாதி மாங்காய் நம்ம எடுத்துருக்கோம். இதை மாங்காய் வந்து தோல்லாம் சேர்த்த வேண்டாம், இந்த இதோட தோலோட தான் போடணும். நல்லா சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க, நல்லா மிக்சியில் போட்டு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்படியே போட்டு குடித்தா வந்து வாயில் வந்து தட்டுப்படும். இதோட ஜூஸை தான் நம்ம குடிக்க போகிறோம். மாங்காய் வந்து சின்ன சின்னதாக வெட்டிடுங்க, ஏன்னா வந்து அடிபடாது. தோலோட போடுறதுனால அந்த இதோட இதுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது, அதுதான் இதை இப்படி போடுறோம். வந்து இஞ்சி, சின்ன உள்ளி, பச்சை மிளகா, அப்புறம் மல்லி இலை, மாங்காய், அப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகமும் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்துக்கிடுங்க. ஃபஸ்ட்டு உப்பே சேர்த்து அரைச்சா தான் அந்த மிக்ஸ் ஆகி வரும். இப்போ வந்து நல்லா இந்த பாருங்க, நல்லா நைஸாக அடிச்சுக்கிட்டோம். இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிடுவோம். ஸ்ட்ரெயின் பண்ணலைன்னா இதோட சின்ன சின்ன தோல்லாம் இருக்கும், மாங்காய் தோல்லாம் இருக்கும், நல்லா இருக்காது. நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த பார்த்தீங்களா, இதை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டேன். இவ்வளோ மீதி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படி கூட போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் அந்த சக்கையெல்லாம் எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும் தேவைப்பட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் மோர் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
சூப்பராக இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே இந்த உள்ளியெல்லாம் போட்டு ட்ரை பண்ணி பாருமா, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சூடு டைமில் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு பிள்ளைகளுக்கு செய்து கொடுத்தா அவங்க நல்லா குடிப்பாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு.
ரொம்ப நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய், டேக் கேர்.